முயலை வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் கொண்டு வந்தோம். முயல் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு வார வழியில் முயல் ஆட்டையை போடுறதுக்கு இங்கே ஒரு ஆள் ஏற்கனவே ரெடியாக நின்று இங்கே பாருங்க. சாக இல்லை இன்னும். தெரியுதா என்ன சாமான்? இது இதில் போட்டிருந்த இந்த கொடிக்காக போட்டிருந்த வலையில மாட்டிட்டு. சரியா? உயரத்தை பாருங்க, நான் 6 அடி, இது என்னை விட 1.5 அடி கூட இருக்கு, 7.5 அடி. சாரைப்பாம்பு, இதைத்தான் சொல்கிற சாரப்பாம்புன்னு சொல்லி இதை சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சொல்லுவாங்க என்ன டைகர் ஸ்னேக்கு நம்ம ஒன்று சொல்லுவாங்க. ரைட். அப்பா நல்ல இறைச்சி. இங்கே இதில் உண்ணி இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால் பாருங்கள். இங்கே உண்ணி இருக்குது. பாம்பில் உண்ணி கடிக்குமான்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால், யாராவது கேட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்லணும், ஓ பாம்பில் உண்ணி கடிக்குமாண்டு. சரியா? உண்ணி இது பாம்பு, உடும்பு, இப்படியான அந்த ரெப்டைல்ஸில் ஓணான் அதுகளில் இருக்கக்கூடிய உண்ணி. இந்த இதில் இருக்குது, சின்ன சின்ன இருக்குது. இந்த உண்ணியெல்லாம் இருந்தேன்னு சொன்னால் இது வளர்ந்து முடியும் வரைக்கும் பாம்பில் இருந்து இறங்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்குது அதை பார்க்க. இந்த இது கிளிசரியா தடி, சும்மா அடித்து சும்மா இதாலெல்லாம் பாம்பு அடிக்க இயலாது. ஏதோ வலையில் சிக்கி இருந்தாலும் அடித்து முதல் அடி தலையில் பட்டதுனால பாம்பு தலையை அடித்து பிச்சிட்டேன். அப்பா இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கும் இதில் நின்றது. நாங்கள் போயிட்டு வந்த நாங்கள் திரும்பவும் வந்திருக்கு. ரைட், இவர் காலம் அதோட முடிந்தது. பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. இதெல்லாம் செய்யக்கூடாத வேலை. கடைசி வரைக்கும் யாரும் இந்த மாதிரி பாம்பை பிடிச்சி தூக்கி பார்க்காதீங்க, சரியா? இது உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமராகவே சொல்கிறேன். பாம்பு இப்படி பிடிச்செல்லாம் விளையாடாதீங்க. அதில் இருக்கக்கூடிய பல் உங்களுக்கு தெரியும். பாம்பு செத்ததுக்கு பிறகும் பாம்போட பல் உங்களை குத்திச்சேன்னு சொன்னால் உங்களுக்கு விஷம் ஏறுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செய்து பாம்புகளை பிடித்து விளையாடாதீர்கள். இங்கே பாருங்க, இந்த ஒரு கையில் முயல் இருக்குது. இந்த முயலை கொண்டு வந்து ஒரு கையால் தான் பாம்பு அடிச்சணும். அடிச்சிட்டோம். சரி, நன்றி, வணக்கம்.